அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைக்கும் குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக பல்வேறு தருணங்கள்ல மாற்றி அமைக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையிலும் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு ஒன்பதில் இருந்தாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக சிம்மராசிக்காரர்களுக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு தருணங்கள்ல உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் வருடத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு என்பதே உச்சபட்ச வளர்ச்சியும் அதீத நன்மையும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு பகவான் தோஷமற்றவரும் முழு சுப கிரகமாக இருக்கிறார். அதிலும் குறிப்பாக குருவின் பார்வையில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் பகை கிரகங்களாக பார்க்கப்பட்டாலும் புதன் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களில் பார்வையில் குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது. குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்க இயலாத ஒரு அமைப்பு குருவிடம் மட்டும்தான் உள்ளது. எனவேதான் நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பு, சௌகரியமான வாழ்க்கை போன்ற அனைத்தையும் நேர்வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக நவ கிரகங்களின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவருடைய அமைப்பும் அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சியும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்துல ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு. இது யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் நான்கு, பத்து ஆகிய இடங்களிலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் குருவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். பல்வேறு தருணங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தற்போது ஏப்ரல் மாதம் வரை சிம்மராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வை அதீதமாக ஜென்ம ராசிக்கும் மூன்று ஐந்து ஆகிய இடத்திற்கும் கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையாக தடைகளை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாகவும் யோகம் நிறைந்தவையாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடையும் தாமதமும் இல்லாமல் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. மூன்றாம் இடமான சகாயஸ்தானம் வலுவுள்ளதாக அமருவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க ஒன்பதாம் பார்வையாக. எனவேதான் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படுவதால் பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானம் மிகப்பெரிய அளவில் உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் பல மடங்கு உயர்த்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது குரு பகவான் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்கு செல்கிறார். ஜீவனஸ்தானத்திற்கு சென்றாலும் செப்டம்பர் மாதம் முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அப்படி திரும்புவதால் மிகப்பெரிய அளவில் மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுவதால் பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கலும் ஏற்படாது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுவதால் குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய பல நிகழ்வுகள் நடைபெறுகிறது. தசாபுத்திகள் மிகவும் அனுகூலமாக இருப்பின் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் பல்வேறு வகையான புதிய முதலீடுகளை உருவாக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. குடும்ப ரீதியாக வருமானம் உயரப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விற்பனைக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் அலைந்து திரிந்தாலும் அதற்கான ஆதாயம் மிக அதீத அளவில் கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளித்து உங்களுக்கென ஒரு தனி இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் சிக்கல் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். மானியம், வரி சலுகை உட்பட பல நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தொழில்துறையில் அமைகிறது. புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவில் லாபம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய வேலை வாய்ப்பு உருவாக்குவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக ஆண்டாக மாற்றி கொடுக்க போகிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு குரு என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அரசியல் துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான சிரமமும் இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் நல்ல லாபம் நிறைந்து கிடைக்கிறது. தயிர், பால் உற்பத்தியில் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதோடு மட்டுமல்லாது புதிய நிலம் வாங்குதல் யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் ஆதரவாக இருப்பதால் இந்த வருடம் முழுவதுமே பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பும் யோகமும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.